பார்த்தீங்கன்னா ஒரே தூசியாக இருக்குது. எல்லாத்தையுமே ரொம்ப டைட்டாக போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணால் அது ஒரு பக்கம் தூக்கிட்டு வருது. ஐஃபோனை வந்து நான் அப்படி தான் ஊக்கு வச்சு எடுத்து பார்த்தேன். அங்கே பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளேருந்து எவ்வளோ தூசி வருது பார்த்தீங்களா? எப்பா இங்கே பாருங்கள், நம்ம ஃபோனு ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரமாக ஆப்பிள் லோகோலே நின்றுச்சு.
அதானே எனக்கு ஒன்றும் புரியல.
போன வாரம் பல்லாவரம் சந்தையிலேருந்து ₹400 கொடுத்து இந்த ஐஃபோன் எடுத்திருந்தோம். ஸோ எனக்குன்னு சொந்தமாக நான் ஃபஸ்ட் டைம் வாங்கின ஐஃபோன்னா அது இதுதான். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபிசிக்கல் டேமேஜ் எதுவும் இல்லை. அதனால தான் சரி ரிஸ்க் எடுத்து அந்த காசு போட்டு இது வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பல்லாவரம் சந்தையில் நிறைய ஐஃபோன் பார்த்துருக்கோம். எல்லாமே திறந்து பார்த்தா பெரிய டேமேஜாக இருக்கும், டிஸ்பிளே உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கும். எல்லாம் ஏமாத்து வேலை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் ரொம்பவே ரேராக கண்டுபிடிச்சி நமக்கு வந்து இந்த ஐஃபோன் கிடச்சிருக்கு. இன்றைக்கான வீடியோவில் இதை கண்டிப்பாக நம்ம ரிஸ்டோரேஷன் பண்ணுறோம். இந்த ஃபோனோட மாடல் வந்து iPhone 4 2011-12 காலகட்டத்தில் இந்த ஃபோனை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டைமில் பெரிய பெரிய பணக்கார கூட்டங்கள்லாம் இந்த ஃபோனை வாங்குறதுக்கு வரிசையில் முண்டி அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஓவர் ஹைப்டாக பயங்கரமாக செல்லான ஃபோன். சரி, இன்றைக்கி நம்ம கையில் மாட்டியிருக்கு. இதை ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு சார்ஜ் போடணும். ஆனால் சார்ஜர் பின்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் நார்மலாக கேட்டு பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. அதனால் நம்ம இன்றைக்கி ரிச்சி ஸ்ட்ரீட்டு போக போகிறோம். ஏன்னா அங்கே வந்து எல்லா கேபிளுமே கிடைக்கும், கம்மி ப்ரைஸில் வாங்கிட்டு வரலாம். அதனால் இன்றைக்கி நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட் கிளம்புறோம்.
ரகளைகள் ஆரம்பம்.
எங்கள் வீட்டிலேருந்து ரிச்சி ஸ்ட்ரீட் போகிறதுக்கு இந்த பஸ்ஸை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதே போல் பஸ்ஸை நான் மதுரையிலையும் பார்த்தேன், சென்னையிலையும் அதிகமாக புதுசாக விட்ருக்காங்க. தாழ்தள பேருந்துன்னு போட்டிருந்தாங்க. உள்ளே ஏறி பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு ட்ரக்கில் வரும் பார்த்தீங்களா, அதே போல் டிரைவர் செட்டப்பு. இங்கே பாருங்கள், இது டிவி மாதிரி இருக்குது. அதில் வந்து சிசிடிவி கேமரா, பஸ்ஸோட சைடில் அங்கிட்டு கேமரா இருக்கும் போல், அது வந்து இங்கே தெரியுது. டிரைவர் வந்து சேஃபாக பஸ் ரன் பண்ணுறதுக்கும் ரிவர்ஸ் எடுக்கும்போது மோதாமல் இருக்கிறதுக்கும் வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பின்னாடி ஒரு பெரிய பெரிய சீட்டு, முன்னாடி அந்த கம்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் அர்ஜென்ட் அப்படின்னா அந்த பட்டன் அமுக்குனா பஸ்ஸு ஸ்டாப் ஆகும் போல். ஸோ இந்த பஸ்ஸு வந்து புதுசாக ஏகப்பட்ட எலக்ட்ரானிக் அம்சங்களோடு வந்துருந்துச்சு. அதனால் அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரத்துலேயே டிரைவர் வந்து, தம்பி வண்டி எடுக்க போகிற, வந்து உக்காரு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரிச்சி ஸ்ட்ரீட்டோட என்ட்ரன்ஸில் இருக்கிற ஒரு கடைக்கு போயிட்டு இந்த ஃபோனுக்கான சார்ஜர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஃபோன் கொடுத்தாச்சு. இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு நீங்கள் மெட்ரோலேயே வரலாம். கவர்மெண்ட் எஸ்டேட் அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் ரிச்சி ஸ்ட்ரீட்டு. அடுத்து நம்ம பையா வந்து அந்த ஐஃபோனுக்கான சார்ஜரை எட்டு வந்தார். பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பையா பார்த்தீங்கன்னா ஃபோனை கொடுங்க பாய், நான் மாட்டுறேன், இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாரு. போட்டு அவரும் நோண்டிகிட்டே இருக்கார். பின்ன வந்து சொருக முடியல போல் அவரால். சரி கொடுங்க பாய், நான் வீட்டில் போயிட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் சொன்னாங்க. சப்போஸ் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீ திரும்ப எட்டு வா, நான் வாங்கிக்கிறேன்னு அந்த கடைக்காரர் சொன்னாரா. அதனால் வாங்கிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ரோவில் போக போகிறோம். இந்த கவர்மெண்ட் எஸ்டேட் மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் இருக்கும். ரிச்சி ஸ்ட்ரீட்டில் படிக்கட்டு கொடுத்துருப்பாங்க. அது வழியாக கீழே இறங்கி வந்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனுக்கு வந்துடலாம். பூமிக்கு அடியில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஸ்டேஷன்ட்டு.
இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து பூமிக்கு அடியிலையும் போகும், அப்புறம் மேலே பாலம் வந்துச்சுன்னா அதுலேயும் ஏறி போகும். இப்போ வந்து மேலே வந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்களா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. ஆசியாவிலே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட்னா அது நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு இந்த பிளேஸு. இப்போ பஸ் ஸ்டாண்டை மாற்றி விட்டு இதுக்கான கலையே இழந்து போச்சு. அங்கங்கே ஏதோ இடிச்சுட்டு பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
யோ ஆரம்பியா சீக்கிரம்.
ஓகே, இந்த ஃபோனுக்கான திங்ஸை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த கேபிள் இருக்குல்ல, நம்ம வாங்கின கேபிளை வந்து மொபைல் சார்ஜரில் மாட்டிட்டு இப்போ ஃபோனில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அந்த சார்ஜர். எப்படி பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா சரின்ட்டு நானும் அந்த ஃபோனில் மாட்டி பார்க்குறேங்க. ஒரு பக்கம் தள்ள மாட்டுக்கு, ஒரு பக்கம் மட்டும் தான் சொருவுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு இருக்கு. நானும் அப்படி மாற்றி இப்படி மாற்றி முக்கி முக்கி ட்ரை பண்ணுறேன், ஒன்றும் உள்ளே போக மாட்டேக்கு.
அதானே எனக்கு ஒன்றும் புரியல.
இது சரிப்பட்டு வராது, களத்தில் இறங்கடா கைப்புள்ள அப்படின்ட்டு அந்த ஃபோனை கழட்டி உள்ளே என்ன பிரச்சனைன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த ஃபோனுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் மாதிரி கொடுத்துருக்குங்களே, அது வந்து அந்த ஃபோனோட கேஸு. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஐஃபோனோட கீழ் சைடில் ரெண்டு நட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஃபோனுக்கான ஸ்க்ரூவை கழட்டுறதுக்கு அதுக்கு அதுக்குன்னு தனித்தனியாக ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருப்பாங்க. அதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்டு இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஃபோனு, அப்புறம் ஏதாச்சும் டிவைஸு, பைக்கு நட்டு அது இதுன்னு கழட்டுறதுக்கு உள்ளே எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்ம எந்தெந்த ஃபோனுக்கு கழட்டணுமோ அது எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நான் 250 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இதே போல் உங்களுக்கும் ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்டு வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டோட பையிங் லிங்க்கை வந்து நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன், அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்ட யூஸ் பண்ணி இந்த ஃபோனில் இருக்க நட்டை கழட்டினதுக்கப்புறம் அந்த ஃபோனை கழட்டுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது அப்படியே பிடிச்சி இழுத்தா வராது. நான் வீடியோவில் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைடு வாக்கில் நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா அது கீழே இறங்கும். அதுக்கப்புறம் தான் அந்த மூடியை பிடிச்சி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஐஃபோனு அப்புறம் நோக்கியா இந்த மாதிரி ஒரு சில ஃபோனுக்கு அதை கழட்டுறதுக்குன்னு ஒரு சில மெத்தட் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு கழட்டுங்க, அப்போ தான் உள்ளே இருக்க பொருள் டேமேஜ் ஆகாது. ஸோ நம்ம ஐஃபோனை கழட்டியாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே தூசியாக இருக்குது. பல்லாவரம் சந்தையில் எங்கிட்டு போட்டாங்கன்னு தெரியல, வியாபாரிக்கு அவங்க ரோட்டில் போட்டு தானே விற்பாங்க சாக்கு பையை போட்டு. அதனால் உள்ளே நிறைய வந்திருக்கு போல். இன்னும் உள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. பேட்ரி பார்த்தீங்கன்னா நமக்கு டேமேஜ் இல்லை. அதாவது மற்ற இதில் பார்த்தீங்கன்னா பேட்ரி அப்படியே ஊதிக்கிட்டு இருக்கும், பல்ஜாகி இருக்கும். இதில் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது, பெருசாக டேமேஜ் ஆன மாதிரி தெரில. அந்த பட்டனுக்கு இடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஓவர் தூசியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்லைடரு, பட்டனு சவுண்டு கூட்டுறது குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயும் கொஞ்சம் வந்து தூசியாக தான் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் ஐஃபோன்லாம் நான் யூஸ் பண்ணி பார்த்ததே கிடையாது. அதுலேயும் கலட்டுறதுனா நான் பண்ணி கூட பார்த்தது கிடையாது. இந்த ஃபோனை கழட்டும் போது கூட என் கை நடுங்குது. ஏன்னா நம்ம தெரியாமல் அந்த போர்டில் ஏதாச்சும் கிராச் பண்ணி விட்டோம், இல்லை வேறு ஏதாச்சும் டச் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது ஒர்க் ஆகாமல் போயிடும். அதனால் ரொம்பவே சேஃபாக கழட்டணும். இந்த ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரொம்ப டைட்டாக போட்டிருக்காங்க. பெரிய பெரிய காம்பவுண்ட்லாம் கிடையாது, எல்லா காம்பவுண்டையும் சின்ன சின்ன வச்சு முடிச்சிட்டாங்க. பாருங்க, நான் ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணால் அது ஒரு பக்கம் தூக்கிட்டு வருது, என்ன பண்ணுறேன்னு தெரில. அதுக்கப்புறம் சைடில் வந்து கிளிப் மாதிரி போட்டிருந்தாங்க, அதை ஓப்பன் பண்ணி அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எந்த பக்கம் பார்த்தாலும் நட்டை கொடுத்து ரொம்பவே டைட்டாக பூட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து ப்ரொஃபஷ்னல் மொபைல் டெக்னீஷியன் கிடையாது. நான் வந்து உங்களை போல் சாதாரண ஒரு பையன்தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே எலக்ட்ரானிக்ஸ் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் ஓடாமல் கிடக்கிற பொருள் எடுத்து சரி பண்ணி அது ஒரு ஹாப்பினஸாக பார்த்துட்டு இருப்பேன். உடனே என்னடா மொபைலை ரிப்பேர் பார்க்கன்னு சொன்னால் இந்த கிட்ட காணோம், அந்த கிட்ட காணோம், மிஷின்லாம் தேவைப்படும், அதை காணோம், ஒழுங்காக கழட்ட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கழுவி ஊற்ற வேண்டாம். இந்த ஐஃபோனை கழட்டி நான் ஃபஸ்ட்டு வந்து பேட்டரி செக் பண்ணி பார்த்தேன், அது ஏதாச்சும் ஊதி போயிருக்கா அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் சார்ஜிங் பாயிண்டை கழட்டி பார்த்தேன். ஏன்னா நம்ம அது வழியாக தான் இன்புட் கொடுக்க போகிறோம். அதில் ஏதாச்சும் டேமேஜ் இருந்துச்சுன்னா உள்ளே பவர் சப்ளை போகாதில்ல, அதனால் அதை கழட்டி பார்த்தேன். அதுவும் நல்லா தாங்க இருக்குது. பேட்ரி அந்த சார்ஜிங் போர்டு ரெண்டுமே நல்லா இருக்குது. அதை விட்டால் நம்ம ஃபஸ்ட்டு மதர் போர்டை தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஆனால் மதர் போர்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது எனக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஐஃபோன்லாம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததே கிடையாது. இதை நான் ஓப்பன் பண்ணி எதையாச்சும் தட்டி விட்டு அது மொத்தமாக போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம வாங்கின காசும் வேஸ்ட்டு. அட்லீஸ்ட் நான் நோண்டாமல் இருந்தால் கூட அந்த ஐஃபோனோட போட நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காச்சும் கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். சரி எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு அந்த வெளியில் மட்டும் தொடச்சிட்டு அதை அப்படியே லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சார்ஜிங் போட்டிருக்குல்ல, நம்ம பின்னு மாட்டோம்ல, அதை பார்த்தேங்க. உள்ளே கரேர்னு இருக்குது, ரொம்ப தூசியாக படிஞ்சிருக்கும் போல். ஆக்சுவலி இந்த மாதிரி சார்ஜிங் போர்ட்டுக்குள்ளே தூசி படிகிறதும் அந்த ஃபோனோட ஆக்டிவிட்டியை டேமேஜ் பண்ணும். இதுக்கு முன்னாடி எப்படி தான் நான் நோக்கியா ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், டச் ஃபோன் தான். ஸோ அந்த சார்ஜிங் பின்னில் பார்த்தீங்கன்னா தூசி படிஞ்சிருச்சு. அப்போ நான் சார்ஜ் போடும்போது ஒரு நாள் விட்டு விட்டு ஏறிச்சு. அதுக்கப்புறம் பின்னு ஒழுங்காக மாட்டல, அப்படியே உருகிட்டு உருகிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மொத்தமாக சார்ஜ் ஏறாமல் போச்சு. நான் கடையில் போயிட்டு கொடுத்தேன்னா அவங்க வந்து ஒரு ஊசியை வச்சு உள்ளே இந்த மாதிரி நோண்டி அழுக்கெல்லாம் எடுத்து ஐபி சொல்யூஷன் அடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னை மாட்டினாங்க, நல்லா மாட்டி ஃபோனு நல்லா சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆனால் இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. சின்ன ஒரு ப்ராப்ளம் தான், நம்ம தூசி போயிட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கோம். அதை க்ளீன் பண்ண முடியாமல் நம்ம ஃபோனை போயிடுச்சோ அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க. இந்த ஐஃபோனை வந்து நான் அப்படி தான் ஊக்க வச்சு எடுத்து பார்த்தேன். அங்கே பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளேருந்து எவ்வளோ தூசி வருது பார்த்தீங்களா. எப்பா இவ்வளோ தூசி அடைச்சிருந்தா எப்படிங்க பின்னு உள்ளே சொருவும். எனக்கு தெரிஞ்சு பல்லாவரம் சந்தையில் இந்த ஃபோனை வந்து எங்கிட்டு தூக்கி போட்டாங்கன்னு தெரில, அப்படியே குப்பையெல்லாம் சேர்ந்து உள்ளே வந்து அடைச்சிருக்கு. ஆனால் நார்மலாக நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் தூசி போயிடுதுங்க. அதுவும் இந்த மாதிரி தான் மூட்டை மூட்டையாக அடைச்சிட்டு உள்ளே உட்காந்துருக்கும். ஸோ அடிக்கடி இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க, அவங்க ஃபோனை வந்து க்ளீன் பண்ணிக்குவாங்க. நான் வந்து சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த மாதிரி கூர்மையான ஊக்கு வச்சு நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதே போல் பண்ணாதீங்க, கொஞ்சம் மழுமுட்டையாக இருக்கும்ல அதை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கூர்மையான பகுதி வந்து மொபைலோட சார்ஜிங் போர்ட்டில் கீச்சு விட்டுச்சு அப்படின்னா அப்புறம் சுத்தமாக சார்ஜ் ஏறாமல் போயிடும். அதனால் நான் சொல்கிறேன். சரி ஓகே, நம்ம பல்லாவரம் சந்தையில் எடுத்த இந்த ஃபோனுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சார்ஜ் போட்டு பார்ப்போம். ஏங்க சார்ஜிங் போர்ட்டை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் சார்ஜர் சொருகி விட்டோன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஃபோனு ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரமாக ஆப்பிள் லோகோலே நின்றுச்சு. சரி சார்ஜ் இருக்காது போல், அதனால் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தேன்.
2
Hours later.
திரும்ப அந்த ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி பார்த்தேங்க. நமக்கு வந்து ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் சார்ஜ் போட்டோம்ல, அந்த கேப்லேயே எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியாமல் இந்த ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி விட்டு அந்த இதை ரீசெட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செட்டப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மெயில் ஐடி எல்லாமே லாகின் ஆகிருக்கும். இதுக்கு நான் பாஸ்வேர்டும் போட்டு வச்சுட்டேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே எக்ஸைட்மெண்ட்டு, நான் சொன்னேன்ல என் லைஃப்லேயே ஃபஸ்ட்டு எனக்குன்னு வாங்கின ஐஃபோன்னா இதான்னு சொல்லிட்டு, அதனால் சார்ஜ் ஏறும்போதே நோண்டி நோண்டி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா நல்லா இருக்குது. நான் கூட டிஸ்பிளே ஃபால்ட்டாக இருக்குமோ, இல்லை டச் ஒர்க் ஆகாமல் இருக்குமோ, இல்லை பவர் பட்டனு அந்த லாக் பட்டனு இதுவும் ஒர்க் ஆகாமல் இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் அது இதுன்னு நோண்டிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இடத்துல கூட லேக் ஆகலை. திடீர்னு ஆஃப் ஆகுறது, திடீர்னு என்கிட்ட கோடு வர்றது அப்படின்னு எதுவுமே கிடையாது. அபவுட்டில் போயிட்டு இந்த ஃபோனை பற்றி நான் பார்க்க ஆரம்பித்தேன். நான் சொன்ன மாதிரி இது வந்து iPhone 4 model தான். ஆனால் இது வந்து இன்பில்டு மெமரி வந்து 12 GB கிட்ட கொடுத்துருக்காங்க. ரேம் வந்து 512 MB. So அந்த 2011-12 காலகட்டத்தில் ஜிபி கணக்கெலாம் ரேம் வரல, எம்பி கணக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்பீடு நல்லா தான் இருக்குது. அப்புறம் சிரி, இந்த இங்கே எப்படி ஓகே கூகுள் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்டில், அதே போல் ஆப்பிளுக்கு வந்து சிரின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது இந்த ஃபோனில் இருக்குது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஐஃபோன்னாலே எல்லோரும் ஓவர் ஹைப் கொடுக்குறது வந்து அந்த கேமரா தான். ஐஃபோனில் கேமரா அவ்வளோ பக்காவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு கேமரா ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த பழங்காலத்து மொபைலில் இப்படி ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க, குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ இது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் இதுக்கு ரேட்டிங் கொடுங்க, ஆப்பிள் ஃபோனோட கேமரா எப்படி இருக்குது, இந்த ஃபோனோட கேமரா அப்படின்ட்டு. இந்த ஃபோன் கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ஜூம் பண்ணிலாம் பார்த்தேன், பிக்சல் உடையுதா, கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஆனால் பரவாயில்ல, ஆண்ட்ராய்டில் அந்த இது கூட போட்டியாக வந்து அந்த சாம்சங் குட்டி மொபைல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கம்பேர் பண்ணும்போது இது பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. உடையலை, இங்கே பார்த்தீங்களா தெளிவாக தானே இருக்குது. கலர் கிரேடிங்லாம் அதுவே எடுத்து தருது. ஓகே போல், அவங்க ஆப்பிளுக்கு அந்தளவுக்கு ஹைப் கொடுக்குறதுக்கு இது ஓகேவாக இருக்குது அப்படின்னு தோணுது. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஸ்டாக்ஸு அது இதுன்னு கொடுத்துருக்காங்க, டிஃபால்ட்டாக இன்பில்டாகவே கொடுத்துருப்பாங்க போல் இதெல்லாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஏதாச்சும் வாட்ஸ்அப்பு, யூடியூப் இதெல்லாம் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு இந்த டவுன்லோட் பண்ண போனால் இவங்க வந்து ஆப்பிள் ஸ்டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம மெயில் ஐடியெல்லாம் க்ரியேட் பண்ணும் போல். நான் இனியும் பண்ணல. அதுக்கப்புறம் ப்ரௌசர் பார்த்தீங்கன்னா சஃபாரி ப்ரௌசர்னு கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு யூடியூப்பில் போயிட்டு நம்ம சேனல் வீடியோ ப்ளே பண்ணேன். நல்லா தாங்க ஒர்க் ஆகுது. சவுண்ட் குவாலிட்டி நல்லா தான் இருந்துச்சு. என்ன இதில் வந்து 4G sim போட முடியாது இப்போதைக்கு. என்னோடய மொபைல் டேட்டா, அதாவது ஹாட்ஸ்பாட்டை நான் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சவுண்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
இந்த ஐஃபோன் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது ஐஃபோனு தான், பழைய மாடல் தான். ஆனால் அதுக்கு இந்த மாதிரி கேஸ்லாம் போட்டு நல்லா வச்சுருந்தாங்க. என்ன ஒரு பெரிய மிஸ்டேக்னா அந்த சார்ஜர் தாங்க கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி டைப் சியும் கிடையாது, யூஎஸ்பி பின்னும் கிடையாது, எதையோ ஒன்று கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்மக்கிட்ட ஐஃபோனும் இல்லை.
எப்படி டிஸ்பிளே குவாலிட்டி, வீடியோ குவாலிட்டி, சவுண்டெல்லாம் பக்காவாக இருக்குல்ல. குட்டியாக இருந்தாலும் நல்லா கைக்கு அடக்கமாக காம்பேக்டாக இருக்குது. என்ன இதில் வந்து ஜியோ சிம் யூஸ் பண்ண முடியாது, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஜியோ சிம் கிடையாது, 4G சிம்மே யூஸ் பண்ண முடியாது. நம்ம ஏர்டெல்லு இல்லை பிஎஸ்என்எல் ஏதாச்சும் ஒன்று போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் போல். நல்லா தான் இருக்குது. இது நம்ம கலட்டி க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த சார்ஜிங் போட்டை க்ளீன் பண்ணோம். உள்ளே நிறையா குப்பை அடைச்சிக்கிட்டு ரொம்ப தூசியாக இருந்துச்சு. மேபி இந்த ஃபோனோட சொந்தக்காரங்க ஒரு பெரிய பணக்காரங்க இருந்துருக்கலாம். இது என்னடா ஃபோனு சார்ஜ் ஏற மாட்டேங்குது, சரி தூக்கி போடு, புது ஐஃபோன் மாடல் வந்துருச்சுல்ல அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு இது ஓரமாக தூக்கி போட்டுருக்கலாம். எனிவே நம்ம கையில் மாட்டிச்சு, இதை வந்து ஒர்க்காக வச்சாச்சு. என்ன இதில் வந்து 4G sim தான் யூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து ஏர்டெல் இல்லை BSNL இந்த மாதிரி சிம் போட்டுக்கலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னால் நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் வந்துச்சு. அது என்னை திட்டி தான் போட்டிருக்காரு. அது என்ன கமெண்ட் பார்த்தோம்னா, உனக்கெல்லாம் என்ன ஹேருக்கு ஆப்பிள் ஃபோனு, வீட்டில் பழைய சோறை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஆக்சுவலி இவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, ஆப்பிள் ஃபோனுங்கிறது தங்கத்துக்கு நிகரானது, அது வந்து இவரை போல் பெரிய ரிச்சானவங்க பெரிய பெரிய பணக்காரங்க கிட்ட தான் இருக்கணும், நம்மளை போல் ஆட்கள் கிட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மோட்டிவில் தான் அந்த கமெண்டில் என்னை திட்டிருக்காரு. ஆனால் உண்மை நிலவரம் என்னென்னா, இவரை போல் நிறைய பேர்த்துக்கு, அதாவது ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணுற ஒரு 75% பேருக்கு ஆப்பிள் ஃபோனில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. சும்மா ஒரு ஆப்பிள் ஃபோனை வாங்கிட்டு அதை எங்கே போனாலும் இங்கே பாரு ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கேன், அந்த லோகோ தெரிய மாதிரியே காட்டிகிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு ஆப்பிள் பைத்தியங்க.
ஐஃபோனில் ஆண்ட்ராய்டு ஓஎஸ் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். டூப்ளிகேட் ஐஃபோன் மாதிரி வச்சு ஏமாத்தி இருக்கான். சீன் போடுவாங்க சில பேர்லாம், கையில் ஒன்று இருக்காது, சீன் போடுறதுக்கு ஒன்றும் குறைச்ச மாதிரி கிடையாது.
சொந்தமாக கஷ்டப்பட்டு காசு சம்பாதிச்ச யாருமே ஆப்பிள் ஃபோன் வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு அந்த காசை சம்பாதிச்சிருக்கோம், இது மொத்தத்தையும் ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு செலவழிக்க போகிறோம் அப்படின்னா உண்மையிலே அந்த ஃபோன் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யுமா அப்படின்னு பார்த்து தான் வாங்குவாங்க. இப்போ யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா, யூடியூபர்ஸ் அதுக்கப்புறம் நடிகர்கள் நிறைய பேர் ஆப்பிள் ஃபோன் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஷூட் பண்ணணும் அப்படின்னா அவங்க எப்பயுமே கேமரா தூக்கிட்டு அலைய முடியாது. ஆப்பிள் ஃபோனில் கேமரா குவாலிட்டி பக்காவாக இருக்கும், அதனால் அவங்க நிறைய பேர் அதை வாங்கியிருப்பாங்க. பட் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க இல்லை நம்ம ஊரில் இருக்க பணக்காரங்களாம் அவங்ககிட்டயும் நிறைய காசு இருக்குது, ஏன் வாங்கலை? ஏன்னா அவனுக்கு அந்த காசோட மதிப்பு தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்காங்க, அது மொத்தத்தையும் ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு செலவழிக்கிறதா, நமக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு ஒரு பட்டன் ஃபோனே போதும்பா அப்படி தான் யோசிப்பாங்க. எதனாலனா இப்போ ஒரு ஐஃபோனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70,000க்கு மேலே போகுது. ஐஃபோன் 16 விட்டுருக்காங்களா, பேஸ் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 70,000க்கு மேலே. இப்போ அந்த ஃபோனை வாங்குறாங்க, அடுத்த 2 வருஷத்தில் சரி விற்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை வந்து 70,000த்தில் ஒரு 50,000த்துக்கு கூட விற்க முடியாது, 20,000த்துக்கு விற்கிறதுக்கு நாக்கு தள்ளும். ஏன்னா அடுத்தடுத்த வருஷத்தில் ஐஃபோன் 17 18 சொல்லிட்டு விட்டுட்டே இருப்பான். அப்போ பழசுக்கு வந்து மவுஸ் குறையும். இதே காசை அவங்க தங்கத்தில் போட்டாங்க இல்லை ஒரு லேண்ட் வாங்குறதுல போட்டாங்கன்னா அது 2-3 வருஷத்தில் அவங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் தரும். இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு தான் இங்கே நிறைய பேர் ஐஃபோன் வாங்காமல் இருக்கான். அவங்ககிட்ட காசு இல்லை, அவன் பிச்சைக்காரன் அப்படிலாம் கிடையாது. யோசிக்கணும் அவனுக்கு என்ன நீடி தேவை, இது பொருத்தமாக இருக்குன்ட்டு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் பண்ணால தற்கொலை இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட காசு இருக்காது, இஎம்ஐயில் போட்டு வாங்குறது இல்லை வீட்டில் போயிட்டு டார்ச்சர் பண்ணுறது, எனக்கு ஐஃபோன் வாங்கினாலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அவன் ஏதோ சாதிச்ச மாதிரி ஸ்டோரி எடுத்து போட வேண்டியது, இங்கே பாருங்கள் ஐஃபோன் வாங்கிட்டேன் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிலாம் போட வேண்டியது.
இது வந்து பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது நானாக இருந்தாலும் சரி தான், நீங்களாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் ஒரு காஸ்ட்லியான பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு தேவைப்படுதா, அந்த பொருளால் உங்களோட கெரியர் இல்லைன்னா உங்களை வந்து நீங்கள் பெரிய ஆள் ஆக்கிக்க முடியுமா, அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அவ்வளோ காசு கொடுத்து வாங்குங்க. ஏன்னா நம்ம காசு சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வாங்க, ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கே இங்கே நாயப்படாத பாடு பாட வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை தேவையில்லாமல் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். Thanks for வாட்சிங். இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லியிருக்கிறேன். ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லி உங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு போங்க.